எந்த காலத்திலும் போரை நிறுத்த முடியவே இல்லை. கடவுள் கடவுள் என்று எல்லாராலும் கருதப்பட்ட கிருஷ்ணன் தூது போனான், அவனாலும் இந்த போரை நிறுத்த முடியவில்லை. சொல்லின் செல்வன் என்று கம்பனால் போற்றப்பட்ட அந்த ஆஞ்சநேயன் தூது போனான், இலங்கையில் போரை நிறுத்த முடியவில்லை. எந்த போரையும் மனிதர்களாலும் நிறுத்த முடியவில்லை, தெய்வங்களாலும் நிறுத்த முடியவில்லை, மேன்மக்களாலும் இந்த தெய்வத்தை நிறுத்த முடியவில்லை. அப்போ இந்த போர் தேவையா தேவையில்லையா? இந்த போரினுடைய தன்மை என்னதான் நடக்குது? இந்த போர் நமக்கு தேவையா தேவையில்லையா? ஒவ்வொரு மனிதனும் என் மொழி உயர்ந்தது, என் கலாச்சாரம் உயர்ந்தது அப்படின்னு தன்னுடைய அடையாளங்களை உயர்த்தி பிடிப்பதிலேயே குறியாக இருக்கிறானே தவிர இந்த அடையாளங்கள் நமக்கு தேவையா தேவையில்லையா? எந்த ஒரு மனிதனும் தன் ஜாதி அடையாளங்களை இழக்க தயாரில்லை என்று மிக சிறந்த பகுத்தறிவாளர்களாக காட்டிக் கொண்டிருக்கிறவர்கள் கூட சாதி மறுப்பை முதன்மையாகவும் சாதிய கொடுமைகளை முதன்மையாகவும் சமூக நீதியை முதன்மையாகவும் பேசுகிற மிக சிறந்த போராளிகள் கூட, பகுத்தறிவு போராளிகள், மெய்யறிவு போராளிகள் கூட, சாதியை மறுப்பாளர்கள் கூட மத மறுப்பாளர்களாக இல்லை. மதங்களுக்கு பயப்படுவார்கள். மதங்கள் இருக்கும் வரை சாதிகள் இருக்கத்தானே செய்யும். எந்த மதத்தில் சாதி இல்லை. சாதிகளை சில மதங்கள் ஒழித்துக் கொண்டிருக்கிறன என்பதை தவிர வேற என்ன இருக்க முடியும்?